ஏன்னா மாற்றம் ஒன்று தான் இந்த உலகத்தில் மாறாத ஒன்று. நான் ஒரு வருஷம் ஆச்சு புத்தக திருவிழா நடத்தி, போன வருஷம் இதே மேடையில் இதே இடத்துல இருந்து பேசுனது இன்னும் எனக்கு நல்ல நினைவு இருக்கிறது. ஆனால் ஒரு வருஷத்துக்குள்ள எவ்வளவு நடந்து போச்சு, வேகமாக ஒரு வருடம் ஓடிருச்சு. சில நேரம் ஏதாவது ஒரு பட்டுப்பூச்சி பட்டாம்பூச்சி கையில் வந்து விரலில் உட்காரும், அதை நம்ம கண் மூடி திறக்கிறதுக்குள்ள டக்குன்னு காணாமல் போயிடும் இல்லையா? அது மாதிரி காலம் என்பது கண் மூடி கண் திறப்பதற்குள்ளே நம்மை விட்டு காணாமல் போய்க்கொண்டே இருக்கிறது. இந்த ஒரு வருடத்துக்குள் எவ்வளவு மாற்றங்கள், ரொம்ப சாதாரணமாக நீங்கள் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு உலகம் ரொம்ப வேகமாக போயிடுச்சு. ஏன்னா விருதுநகர் மாதிரியான ஒரு வியாபாரத்தை அடிப்படையாக கொண்ட ஊரில் தான் சில விஷயத்தை பேச முடியும். இங்கே பாருங்க, இந்த ஸ்விக்கி சொமாட்டா அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ஜொமாட்டா ஸ்விக்கி சாப்பாடு கொண்டு வர்றவங்க அப்படி தானே? அவங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு ஹோட்டலாவது இருக்கா? அவங்க ஒரு ஆம்லெட் கூட போட மாட்டாங்க. அவங்ககிட்ட ஒரு தோசைக்கல் கூட கிடையாது. அவங்கக்கிட்ட ஒரு கரண்டி மாவு கூட கிடையாது. ஆனால் அவங்க ஊருக்கே சாப்பாடு கொடுத்துட்ருக்குறாங்க. வியாபாரம் எவ்வளோ மாறிடுச்சு பார்த்தீங்களா? ஓலா ஊபர் அப்படின்னு சில ஆப்பு வச்சுருக்குறோம். நம்ம ஊரை தாண்டி மதுரை தாண்டி போயிட்டோம்னா உடனே நாமளே புக் பண்ணி ஓலாவில் போவோம், இல்லைன்னா ஊபரில் போவோம் இல்லையா? இப்போ அந்த நிறுவனத்துக்குன்னு ஒரு பைக்காவது இருக்கா? ஒரு ஓட்ட சைக்கிள் கூட கிடையாது. சைக்கிள் பெல்லு கூட அவங்க கிட்ட கிடையாது. ஆனால் ஊருக்கே அவங்க பைக்கும் காரும் வேனும் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு உலகம் வேகமாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. தாங்கிட்ட எதுவுமே இல்லாம எல்லாவற்றையும் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இன்றைக்கு பெருகி இருக்கிறது என்றால் இதுல நாம சர்வைவ் ஆகணும், இதுல நம்மை நாம் நிலை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்றால் கொஞ்சம் மாத்தி யோசிக்கக்கூடிய சூழலை நாம உருவாக்கி கொள்ள வேண்டும். சாதாரண மனிதர்கள், எளிய மனிதர்கள் கூட தான் செய்கிற சின்ன சின்ன தொழிலில் எந்த அளவுக்கு தன்னை வந்து அவங்க பிரதிபலிக்கிறாங்கன்னு பார்த்தா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. மெக்கானிக் ஷாப் நீங்கள் நிறையா போயிருப்பீங்க இல்லையா? மெக்கானிக் கடையில் என்னங்க எழுதி போட்டிருப்பாங்க? குமார் மெக்கானிக் கடை, சதீஷ் மெக்கானிக் கடை, இப்படி அவங்க பேரை போட்டிருப்பாங்க, இல்லை சாமி பேர் போட்டிருப்பாங்க. ஒரு மெக்கானிக் கடையில் ஒருத்தர் எழுதியிருந்தார், மாதா பிதா ஸ்குரு தெய்வம். மாதா பிதா ஸ்குரு தெய்வம். இப்போ இந்த மெக்கானிக் கடையை நீங்கள் மறப்பீங்களா? ஒரு போகிற போக்கில் தன்னை வந்து அந்த இடத்துல நிலை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று ஒரு எளிய தொழில் செய்கிற ஒரு மனிதன் நினைக்கிறான். எவ்வளோ ஆச்சரியம் பாருங்க. ஒரு ஆட்டோவில் பார்த்தேங்க, பாவம் அந்த ஆட்டோக்காரர் கடன் வாங்கி ஆட்டோ வாங்கியிருக்கிறார். நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் அவர் பின்னாடி எழுதி போட்டிருக்கிறார். சில நேரங்களில் சில பேர் எழுதுகிற கவிதையை விட ஆட்டோ வாசகங்கள் உண்மையிலேயே நல்லாயிருக்கும். இந்த கவிதைக்கு அது பரவாயில்லப்பா, அந்த ஆட்டோக்காரரை கூட கவிஞர் ஆக்கிடலாம் போல அப்படின்னு. அப்படி ஒரு ஆட்டோக்காரர் எழுதி வச்சிருக்கிறாரு, அத்தனையும் கடன், இடித்து விடாதே நண்பா, அத்தனையும் கடன் அப்படின்னு எழுதியிருக்கிறார். பின்னாடி வர்றவே வேகமாக வந்தால் கூட கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவாங்கல்ல, பாவம் இவனே கடன் வாங்கி ஆட்டோ வாங்கியிருக்கிறான், நம்ம வாட்டுக்கு இடிச்சு விட்டுட்டு போயிட்டோம்னா என்ன நிலைமைக்கு ஆளாவான். ஒரு குட்டி யானைன்னு சொல்லுவோம்ல, ஆப்பே, அந்த குட்டி யானையில எழுதி போட்டிருக்காங்க. அவன் பாவம் என்ன துயரம் அடைஞ்சிருக்கிறானோ. அந்த மனிதன் எழுதி போட்டிருக்கிறாங்க, வாழத்தான் உடலை வழியாவது விடு.
ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு சாதாரண தொழில் தானே பண்றாங்க, ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை தான் வாழ்றாங்க. ஆனா நான் இந்த இடத்தில் இவ்வளவு உறுதியாக நிலையாக இருக்கிறேன் என்பதை ஒரு வார்த்தைகளின் மூலம் அவங்க எப்படி தன்னை வித்தியாசப்படுத்துகிறார்கள். ஒருத்தர் படிச்சிருந்தோம்னா, ஒரு ஆட்டோக்காரர், ஒரு வேன்காரர், ஒரு மெக்கானிக் கொஞ்சம் ரசனை உள்ளவராக இருந்தால் அவர் எப்படி தன்னை இந்த மக்கள் மனசுல நிலைநிறுத்தி கொள்வாருங்கிறதுக்கு எவ்வளோ பெரிய அடையாளம் பாருங்க. ஒரு கடிகார ரிப்பேர் பண்ற கடைங்க, வாட்ச் ரிப்பேர் பண்ற கடை எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கடையில் ஒருத்தர் எழுதி போட்டிருக்கிறார், ஒரு பெரிய கவிதை ரசனை உள்ளவர் போற அவர் எழுதி போட்டிருக்கிறாரு, பொழுது பார்க்கும் இயந்திரம் பழுது பார்க்கும் இடம். என்னய்யா கவிஞன்யா, கடிகாரத்தை ரிப்பேர் பண்றவருக்குள்ள எப்படி ஒரு கவித்துவமான ரசனை இருக்கிறது. இப்போவும் அது நல்ல ஞாபகத்துல இருக்கு. சேலம் பக்கத்துலங்க ஒரு ஸ்நாக்ஸ் விற்கிற கடை, இந்த முறுக்கு அதிரசம் சீடையெல்லாம் விற்பாங்களே, தட்டையெல்லாம் நம்ம ஊர்ல, அது மாதிரி எத்தனை கடை நம்ம கடந்து வந்திருப்போம். ஆனால் சேலம் பக்கத்தில் உள்ள அந்த கிராமத்து கடையை என்னால் மறக்கவே முடியல. ஏன்னா அந்த கடையில் அவர் எழுதி போட்டிருக்கிறார், ராமன் தேடிய சீடை இங்கே கிடைக்கும். ராமன் தேடிய சீடையா? ராமன் தேடிய சீதை தானே நம்மளுக்கு தெரியும். எப்படி யோசிக்கிறார் பாருங்க. இந்த கடையை நீங்க என்னைக்காவது மறப்பீங்களா? அப்ப எந்த அளவுக்கு ஒரு சின்ன சின்ன தொழில் செய்கிறவர்கள் கூட தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதில் தெளிவாக இருக்கிறார்கள். ஒரு சலூன் கடையில் எழுதி போட்டிருக்காங்க, ஒரு சலூன் கடையில் வந்தா வெட்டுவான். இப்போ யார் எழுதி போட்டாலும் கொலவெறி ஆயிடுவோம். சலூன் கடையில் எழுதி போட்டால் சந்தோஷம் தானே படுவோம். கரெக்டாக தானே எழுதி போட்டிருக்காரு, வந்தால் வெட்டுவோம். எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்களேன். இலங்கையில் ஒரு மோசமான விஷயத்துக்கு கூட எவ்வளவு கவித்துவமாக ஒருத்தர் யோசிக்கிறார் பாருங்க. இலங்கையில் ஒரு மதுக்கடையில் எழுதி போட்டிருக்கிறாங்களாம். எங்கள் பட்டிமன்றத்தில் தான் ஒருத்தவங்க மேடையில் சொன்னாங்க, ஒரு மதுக்கடையில் எழுதி போட்டிருக்கிறாங்க, குடித்தால் நீங்கள் செத்து போவீர்கள். உண்மைதானே? மதுக்கடையில் எழுதி போட்டிருக்காங்க. இப்படி எழுதி போட்டால் எவ்வளோ நல்லது. குடித்தால் நீங்கள் செத்து போவீர்கள், குடிக்காவிட்டாலும் நீங்கள் செத்து போவீர்கள், குடித்து விட்டு தான் சாகுங்களேன். என்ன மனுஷங்க, தன்னை எப்படியெல்லாம் நிலை, அது ஒரு மோசமான விஷயம், அது சொல்லவே கூடாது. ஆனால் அவங்க கூட எப்படியெல்லாம் விசாரி ஒரு யோசிச்சு இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க.